This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய பூஜை அறை யூனிட் க்ளீன் பண்ணுறதையும் அதே மாதிரி ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரான உடனே வந்து கதவு இருக்குது, அதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வரணும். ஓப்பன் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது கிச்சன். நான் யூஸ் பண்ணுற பூஜை அறை பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்தாக வந்து சரியாக சுத்தம் பண்ணவே இல்லை. ஊருக்கு போயிட்டு போயிட்டு வந்தனால வந்து சுத்தம் பண்ண முடியல. கண்ணாடி எல்லாமே புதுசாக வாங்கியிருந்தேன். அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணுறது தான் நான் காட்ட போகிறேன். பார்த்திங்கன்னா பழைய பூவெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் வந்து துடைக்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பழைய பூவெல்லாம் நான் எடுத்துட்டேன். அதேமாரி பத்தி வந்து சொறி வச்சுருக்கிறதெல்லாம் நிறையா இருந்துச்சு. அதேமாரி பத்தி வந்து நிறையா விழுந்து கிடந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துப்போம். அதில் வந்து பூஜை அறை ஜாமான்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுப்போம். எண்ணெய் ஐட்டத்தை மட்டும் வச்சுருவோம். வச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை தூக்கி போட்டுருவோம். நம்ம வந்து எந்த இடம் சுத்தமாக வச்சுக்கலாம்னா இந்த பூஜை அறையை வந்து கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு நல்ல விளக்கெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். நான் காமாட்சி அம்மன் ரெண்டு விளக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு விளக்குக்கு கீழேயும் வந்து அஞ்சு ரூபா காயின் தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது இப்போ வந்து அரிசி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி அன்னபூர்ணி சிலை, கோமாதா சிலை எல்லாத்துக்கும் அடியில் வந்து அரிசி இருக்கும், காயின் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எல்லா விளக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அஞ்சு விளக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் வீட்டில். ரொம்ப டப் பண்ணி நிறையாவும் ஏற்ற முடியாது, ஏன்னா நம்ம தான் விளக்குறதுக்கு இதாக இருக்கும். பசங்கள்லாம் வச்சுட்டு விளக்க முடியாதுங்கிறனால அஞ்சு விளக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து குத்து விளக்குலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ குத்து விளக்குலாம் யூஸ் பண்ணவே இல்லை. இதுமாரி அஞ்சு ரூபா காயின் காமாட்சி அம்மன் கீழே வளர்க்குற அஞ்சு ரூபா காயின்லாம் வந்து எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காகனா சொந்த வீடு வாங்கணுங்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணி வச்சிட்ருக்கேன். இதை வந்து என்ன பண்ணணும், சாமியில் லட்சுமி கோயில் எங்கே இருக்கோ அங்கே வந்து போட்டுட்டிங்கன்னா நம்ம ஆசை வந்து நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்லா நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பத்து வந்து எல்லா கீழே உள்ள எல்லாத்துலேயும் பூவெல்லாம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸில் உள்ள ஃபோ பூவையும் எடுத்துக்கிறேன். இது வந்து நான் மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து பூஜை அறை வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுவேன். மற்றபடி வந்து வியாழக்கிழம வியாழக்கிழம அப்படி இல்லைன்னா புதன்கிழம வந்து விளக்கு தட்டு மட்டும் விளக்கிக்குவேன். மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து பூஜை அறை ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணுவேன். வியாழக்கிழமை செய்வேன். ஆனால் வந்து புதன்கிழமை தான் நான் ஆல்மோஸ்ட் அதிகமாக செய்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை சாய்பாபாவுக்காக விளக்கு ஏற்றுவேன். மார்னிங் மார்னிங்கே ஏற்றிடுவேங்கிறனால வந்து புதன் புதன்கிழமையே என்னோடய வேலையை எல்லாத்தையும் நான் முடிச்சிடுவேன். கீழே வந்து இதுமாரி பாக்ஸ் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ தான் ரீசெண்டாக வந்து அந்த பேப்பர்லாம் மாற்றுனால தான் நான் பேப்பர்லாம் மாற்றலை, ஃபுல்லாக தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரத்துலேருந்து எல்லாத்தையும் நான் அழகாக எடுத்து வச்சுருக்கேன். கீழே உள்ளதில் வந்து எண்ணெய் கறை இருந்ததுன்னா தூக்கி போடலான்னு பார்த்தேன். பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, சரின்னு அப்படியே வச்சுட்டேன். நெய் வந்து இருந்துச்சு, அந்த நெய், அப்புறம் அந்த அஞ்சு ரூபா காயின்னு, அதுக்கப்புறம் துண்ணூறு, அப்புறம் அபிஷேக பன்னீர் இருக்குல்ல அது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வெள்ளி டம்ளரு, இது வந்து எண்ணெய். துண்ணூறு வந்து நிறையா இருக்கறனால வந்து ஒரு ஒரு இது நான் பாக்கெட்டில் நிறைய இருந்துச்சு, அதை தான் வந்து எடுத்து கொட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பர்ஸில் வந்து தேவையில்லாத பொருட்கள், அதாவது கயிறு, மஞ்சள், அதுமாரி புத்தகம் ஒன்று இருந்துச்சு, எல்லாத்தையும் தூக்கி அதில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை கற்பூரத்தெல்லாம் ஒரு டம்ளரில் போட்டு வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் இருந்துச்சு, அதையும் உள்ளார வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் வந்து விளக்க வந்து கையமுத்துறதுக்காக உள்ள மஞ்சள், அதையும் வச்சுருக்கேன். அதில் வந்து மஞ்சள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை பர்ஸுக்குள்ளே தான் போட்டு வச்சுருப்பேன். இது வந்து சந்தனம். இதுமாரி அழகாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன்னா நம்ம ஈஸியாக எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். நான் வந்து சாம்பிராணி அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவேன். டப்பாவில் வந்து சாம்பிராணி எல்லாம் அப்படியே இருக்குது. அப்புறம் துண்ணூறு, சூடம் எல்லாமே இந்த டப்பாவில் போட்டு கீழே உள்ள வட்டத்தில் வச்சுருக்கேன். நான் ரொம்ப ஃபோட்டோஸ் அதேமாரி வந்து நிறையா விளக்கு அது மாதிரிலாம் வச்சுக்கல. என்னால் எவ்வளோ இதுக்கு மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுருக்கேன். கீழே ஃபுல்லாக வந்து கோலம் தான் போடுவேன். மாக்கோலம் தான் அடிக்கடி போட்டுக்கிட்டு இருப்பேன். கீழேயும் அதேமாரி மாக்கோலம் போடுவேன். அது அடிக்கடி வந்து எடுக்கிறனால பார்த்திங்கன்னா மாவு கோலம் வந்து மேலே பிசறுன மாரி ஆகிடுதுங்கிறனால கீழே மாக்கோலம் போடாமல் கீழே எல்லாத்தையும் வந்து ஆர்கனைசேஷன் அழகு அடுத்து அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே பூஜை அறையில் வந்து ஃபுல்லாக வந்து எல்லா சாமியும் எடுத்துருவேன். எல்லா சாமியும் எடுத்துகிட்டு கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து ஃபுல்லாக தொடச்சிடுவேன். ஃபஸ்ட்டு அந்த கோல மாவெல்லாம் எடுத்துருவேன். நான் எப்பொழுதுமே மாக்கோலம் தான் போடுவேன். மாக்கோலம் என்னால் போட முடியல அப்படிங்கிறனால சும்மா சாதா கோலம் தான் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மேலே உள்ள ஃபோட்டோ எல்லாத்தையும் ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கீழே கோல மாவெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அப்புறம் பூஜை அறைக்குனே வந்து இதுமாரி முறம் வாங்கி வச்சுருக்கேன். குப்பைகளுக்கு அதுமாரி பூ ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் அள்ளிக்கலாம் அப்படிங்கிறனால ஒரு ஒரு துணியை எடுத்து, அதாவது ஒரு துண்டு எடுத்து ஒரு சைடு வந்து தண்ணியை தொட்டு நல்லா தொடச்சிக்கிட்டேன். அதுக்கு அடுத்த சைடு வந்து வெறுமனா விட்டு அதை வந்து ஒரு வாட்டி தொடச்சி எடுத்துட்டேன். எப்பொழுதும் பார்த்திங்கன்னா மாக்கோலம் தான் போடுவேன். இந்த வாட்டி நான் மாக்கோலம் போடலை.
ஊற வைக்க மறந்துட்டேங்கிறனால போடலை. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லா ஃபோட்டோவுமே வந்து தொடச்சிட்டேன். இது எப்படி துடைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து பன்னீர் இருக்குல்ல, அதை வந்து துணியில் நனைச்சி ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருவேன். தொடச்சி எடுத்துகிட்டு எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணணுமோ ஆர்கனைசேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தொ எடுத்து வச்சுருவோம் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும். இப்படி தான் வந்து நான் எப்பொழுதும் ஃபோட்டோஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதுமாரி வந்து பன்னீரை வச்சு ஃபுல்லாக தொடச்சிங்க அப்படின்னீங்க பூஜை அறைக்குள்ளே வரும்போதே வந்து நல்ல வாசமாக இருக்கும். இது ஒரு டிப்பாகவே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சிலையில் உள்ள, அதாவது குபேர சிலையில் உள்ள காயின் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு குபேரரும் ஃபுல்லாக தொடச்சிட்டு அதையும் எடுத்து கார்னரில் வச்சுக்கிட்டேன். அடுத்து அன்னபூர்ணி சிலையும் ஃபுல்லாக தொடச்சிட்டு அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த அன்னபூர்ணி சிலை வந்து அன்னபூர்ணி சிலையும் கோ கோமாதா சிலையும் நான் ராமேஸ்வரம் போனப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதேமாரி ராமேஸ்வரத்தோட ஃபோட்டோவும் வாங்கிட்டு வந்தேன். அதை டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் பூஜை அறையெல்லாம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதுக்காக வந்துட்டாங்க. இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு ரூமுக்கு நடுவுலேயே எனக்கு வந்து பூஜை அறையை கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்ட் ஹவுஸ் தான், ஓன் ஹவுஸ் கிடையாது. ரெண்டு பூ ரெண்டு ரூமுக்கு நடுவுலேயும் வந்து இந்த பூஜை அறை இருக்குது. ஃபஸ்ட்டு காட்டியிருந்தது வந்து பெயிண்ட் அடிக்காததுக்கு முன்னாடி காட்டியிருந்தது. இது வந்து நான் பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் காட்டுறேன். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாகிற மாதிரி ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஃபுல்லாக சுத்தம் பண்ணியிருக்கேன். மறுபடியும் சுத்தம் பண்ணி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மஞ்சள் குங்குமம் வச்ச இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் டைம் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு மஞ்சளில் கொஞ்சோண்டு பன்னீர் ஊற்றி வச்சிங்கன்னா சந்தனத்துலேயும் மஞ்சளையும் கலந்துட்டு பன்னீர் ஊற்றி சாமிக்கெலாம் பொட்டு வச்சிங்கன்னா அந்த பூஜை அறையில் நுழையும் போதே வந்து அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். கீழே அதேமாரி தான் கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மேலே வந்து அவங்கவுங்க வழக்கப்படி உள்ள பொட்டு வச்சுக்கணும். எங்கள் வழக்கப்படி இதுதான் பொட்டு. ஓனர் வந்து வேறு மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் மாற்றி இதுமாரி வச்சுக்கிட்டேன். கீழே வந்து அதான் சொன்ன மாதிரி ஆர்கனைசேஷன் பண்ணியிருப்பேன், காட்டியிருப்பேன். கீழே வந்து எல்லா பொருளும் அதுமாரி விளக்கு எல்லாமே வந்து ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு லைட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சுவிட்சு போர்டு கொடுத்துருக்காங்க. ஒரு சுவிட்சு போர்டு சரியாக ஒர்க் ஆகாது. இது வந்து நாங்கள் வீடு கூடி வந்தப்போ வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஃபோட்டோ. எனக்கு இது ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அப்புறம் ரூம்லேருந்து எங்கள் வீட்டுக்காரர் ரூம்லேருந்து வச்சுருந்ததை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குரு தட்சிணாமூர்த்தி, அதாவது ஆலங்குடியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. என்னோடய ஃபேவரட் முருகன், அதாவது எண்களில் உள்ள ஃபேவரட் முருகன்.
இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் அது இருக்குது அந்த கோயில். அந்த சாமியோட ஃபோட்டோவும் அதே மாதிரி எங்கள் ஊர் திரௌபதி அம்மன் கோயில் சாமியும், அப்புறம் எங் என்னோடய குலதெய்வம், அதாவது எங்கள் ஆத்துக்காரர் வீட்டு குலதெய்வம் ஃபோட்டோ, பள்ளி அக்ரஹாரத்தில் உள்ள குலதெய்வம், அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன் ஃபோட்டோ, இது வந்து ராமேஸ்வரத்தில் வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ. கீழே வந்து வாராகி அம்மன் சாமியோட ஃபோட்டோ, இந்த வாராகி அம்மன் ஃபோட்டோ, அதேமாரி துர்க்கை அம்மன் ஃபோட்டோ, குரு தட்சிணாமூர்த்தி ஃபோட்டோ மூணுமே வந்து ஆலங்குடியில் உள்ள கோயிலில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு விளக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குபேரரும் ஆலங்குடியில் அண்ணன் வாங்கி தந்திருந்தாங்க. சாய்பாபா ஃபோட்டோ வந்து எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சாய்பாபா சிலை வந்து வில்லியனூரில் உள்ள கோயிலில் வாங்கியிருந்தேன்.
நான் இவ்வளோ ஃபோட்டோஸ் தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபோட்டோ இது வந்து சிலை வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாரி ராமேஸ்வரத்தில் தான் வாங்கிட்டு வந்தது. அங்கே ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கணுங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். அது கீழே ஒரு ரூபா காயினும் மஞ்சள் அரிசியும் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி வெறும் இதாக அஞ்சு ரூபா காயின் மட்டும் தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து மஞ்சள் அரிசி கலந்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதுமாரி தான் மஞ்சள் அரிசி தான் யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை ஒயிட் அரிசி யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் இனிமேல் ஒயிட் அரிசி தான் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இது சா காக்காவுக்கெல்லாம் போடலாம் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து வெளியில் ஏற்றுற விளக்கு, அப்புறம் கா மணி அடிக்கிறது, அப்புறம் தண்ணி எல்லாமே சூடம் கட்டுறது எல்லாமே இருக்குது. இப்படி தான் ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூஜை அறை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இப்படி தான் ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஏதாவது மாற்றம் வந்தால் நெக்ஸ்ட் டைம் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.